பிரியமானவர்களே, தவக்கால சிந்தனையின் மற்றொரு எபிசோடுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். பலர் இப்படியாக குறைவுபட்டுக் கொள்ளுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். I am not able to pray as before. I am not able to read the Bible as once upon a time. ஒரு காலத்தில் நான் நன்றாக இருந்தேன், ஆன்மீக வாழ்க்கையில ஆசையோடு கூட இருந்தேன், ஜெபத்திற்கு அழைத்தால் அவ்வளோ விருப்பமாக வந்தேன். இன்று அதெல்லாம் மங்கி போய்விட்டது, அந்த ஆர்வம் இப்பொழுது இல்லை என்று சொல்லுகிறதை கேட்டிருக்கிறேன். இதற்கு காரணம் என்ன? அவருடைய உள்ளத்தில் கடவுள் பால் இருக்கக்கூடிய அன்பு குறைந்து போனதுதான். ஏன் இந்த கடவுளின் அன்பு ஒரு மனிதனுக்குள் குறைந்து போகிறது என்பதை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். விவிலியத்தில் ஒரு தகப்பனாருக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். மூத்தவன் எப்பொழுதும் அப்பாவோடு கூட தான் இருந்தான். இளைய மகன் அப்பாவோடு கூட இருந்தான். அப்பாவின் அன்பை ருசித்தான். அவரால் உண்டான எல்லா நன்மைகளையும் அனுபவித்தான். நன்றாக இருந்தான். நிறைவுள்ளவனாகவே காணப்பட்டான். ஆனால் பாருங்கள், ஒரு நாள் அவனுடைய உள்ளத்திற்குள்ளாக அப்பாவினுடைய அன்பை காட்டிலும் வேறொரு வகையான அன்பை அவன் ருசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். எனவே தன் தகப்பனிடத்திலே போய் கேட்டு சொத்தையெல்லாம் வாங்கி கொண்டு தொலை நாட்டிற்கு போய் அங்கு பாவமான ஒரு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அனுபவித்து பார்த்தான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த இளைய மகனை குறித்து ஊதாரி மைந்தன் என்று நாம் வாசிக்கிறோம். ஏன் இந்த ஊதாரி மைந்தனுக்குள்ளாக தன் தகப்பன் மேல் இருந்த அன்பு குறைந்து போனது? அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதைத்தான் விவிலியம் மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது இறை வார்த்தையிலே கூறுகிறது. நெறி கேடு பெருகுவதால் பலருடைய அன்பு தணிந்து போகும். நெறி கேடு பெருகுவதால் பலருடைய அன்பு தணிந்து போகும். எனக்கு பிரியமானவர்களே, நெறி கேடு என்பது பாவத்தை குறிக்கிறது. பாவம் ஒரு மனிதனுக்குள் வருகிற போது அவனுக்குள்ளாக இருக்கிற கடவுளின் அன்பு குறைந்து போகுமா? எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பாவம் உள்ளே நுழைந்திருக்கிறது. அதுதான் கடவுள் மேல் இருக்கக்கூடிய அந்த அன்பை நம் வாழ்க்கையில குறைந்து போக பண்ணி கொண்டிருக்கிறது. அதை கண்டுபிடித்து மனம் திரும்பி அதை நான் விட்டு விடுகிறேன் என்று சொல்லி அப்பாவிடம் திரும்பி வருகிற போது நமக்குள்ளாக கடவுளின் அன்பு மீண்டுமாக ஊற்றெடுத்து பெருகி ஓடப்போகிறது. ஒரு தகப்பனாரிடத்திலே ஒரு வாலிபன் கோபித்துக் கொண்டு தொலை நாட்டிற்கு போனான். ஊதாரியாக வாழ்ந்தான். ஆனால் ஒரு நாளில் உணர்வு அடைந்தான். அப்பாவினுடைய வீட்டிற்கு மீண்டுமாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு கடிதம் போட்டான். அப்பா, நான் என் தவற்றை உணர்ந்து விட்டேன். மீண்டுமாக நான் வீட்டிற்கு வர ஆசைப்படுகிறேன். ஆனால் ஒரு கண்டிஷன், நான் வருகிற போது நமது வீட்டிற்கு அருகிலே இருக்கிற மரத்தில் வெள்ளை கொடி ஒன்றை நீங்கள் கட்டி வைக்க வேண்டும். அதை பார்த்தால் அப்பா என்னை ஏற்றுக்கொள்வார் என்று நான் அறிந்து அதே ரயில்வே நிலையத்தில் நான் இறங்கி வீட்டுக்கு வருவேன். ஒருவேளை அங்கு வெள்ளை கொடி இல்லை என்று சொன்னால் நான் அப்படியே போய்விடுவேன் என்று கடிதம் எழுதியிருந்தான். அந்த குறிப்பிட்ட நாளில் அவன் தகப்பனார் அந்த ரயில் நிலையத்திற்கு அருகிலே இருக்கிற மரத்தில் பல வெள்ளை கொடிகளை கட்டி வைத்திருந்தார். ஒருவேளை என் மகன் அந்த கொடியை பார்க்காமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று சொல்லி பல வெள்ளை கொடிகளை கட்டி வைத்திருந்தார். அதை பார்த்ததும் மகனுடைய உள்ளத்திலே பெரிய ஒரு பரவசம். ஐயோ, என் அப்பா என்மேல் எவ்வளோ அன்பு கூர்ந்து இப்படியாக பல கொடிகளை கட்டி வைத்திருக்கிறாரே என்று அறிந்து அதே நிலையத்தில் இறங்கி வீட்டுக்கு வந்து அப்பாவோடு கூட சேர்ந்தான். ஆம், எனக்கு அன்பார்ந்த இறை மக்களே, நம்முடைய உள்ளத்திலே என்றைக்கு நம் தவற்றை நாம் உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் கடவுளுடைய அன்பை நாம் அதிகமாக உணர ஆரம்பிக்கிறோம். அந்த அன்பிலே வளர ஆரம்பிக்கிறோம். இந்த சிந்தையோடு கூட இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆமேன். God bless you.